வணக்கம். பிரபலங்கள் வாழ்வில் நடந்த சுவாரஸ்யங்கள். இன்று லோகமான்ய பாலகங்காதர திலகர் வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம். பாலகங்காதர திலகருக்கு 15 வயதிலேயே திருமணம் நடந்தது. அவரது மனைவி பெயர் தபிபாய். மிகப்பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த பெண் மற்றும் நல்ல குணம் கொண்டவர் அவர். அந்த காலத்திலும் திருடர்கள் பயம் அதிகம்தான். இருப்பினும் அந்த திருடர்களிடம் ஒரு தார்மீக உணர்வும் இருந்தது. அதாவது எதை திருடினாலும் சரி, அரிசியை மட்டும் திருடுவதில்லை என்ற கொள்கையுடன் இருந்தனர் அத்திருடர்கள். அதனாலேயே நகை நட்டுகளை பெட்டியில் வைக்காமல் அரிசி பானையில் போட்டு வைப்பர் அந்த காலத்து பெண்கள். இதற்கு தபிபாயும் ஒரு விதிவிலக்கல்ல. திலகரின் மனைவி தபிபாயும் அதே மாதிரி தன் ஆபரணங்களை ஒரு அரிசி பானைக்குள் போட்டு மூடி வைத்திருந்தார். ஒரு நாள் வீடு வீடாக பிச்சை கேட்டு வந்தாள் ஒரு பிச்சைக்கார பெண். திலகர் வீட்டுக்கும் வந்து தர்மம் போடுங்க தாயே என கெஞ்சினாள். உடனே கை நிறைய அரிசியை அள்ளி வந்து போட்டார் தபிபாய். பாத்திரத்தில் அரிசியை போட்டதும் தான் அது பளிச்சென கண்ணில் பட்டது. அதாவது அவரின் வைர மூக்குத்தி ஒன்று அரிசியுடன் சேர்ந்து பிச்சைக்கார பெண் பாத்திரத்திற்குள் போய்விட்டது. அவருக்கு மூக்குத்தி போய்விட்டதே, பிச்சை பாத்திரத்தில் இருந்து அதை எப்படி எடுப்பது என்று மனதுக்குள் குழப்பம், வாய் திறந்து கேட்கவும் கூச்சம். திண்ணையில் அமர்ந்திருந்த திலகர் நடந்த அனைத்தையும் பார்த்தபடிதான் இருந்தார். மனைவியின் மனதிற்குள் நடக்கும் மௌன போராட்டத்தை புரிந்து கொண்டார் திலகர். அவர் தன் மனைவியிடம், தபிபாய், இது தெய்வ சம்மதம். அவளுக்கு சேர வேண்டிய மூக்குத்தி அவளிடமே போய்விட்டது. பிச்சை பாத்திரத்தில் விழுந்த மூக்குத்தியை எடுக்க வேண்டாம் என சொல்லிவிட்டார். எவ்வளவு உயர்ந்த குணம்! நன்றி.